நமக்கு விரோதமாக பாவம் செய்யப்படும் போது, அநியாயமாக தவறு இழைக்கப்படும் போது நாம் என்ன செய்யணும்? பாவம் நாமே செய்கிறதுனால நமக்கு நிறைய வேதனை வருது. அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நமக்கு விரோதமாக பாவம் செய்கிறாங்க, நம்மை துன்பப்படுத்துகிறாங்க, காயப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி காயப்படும் போது அதனால வர்ற வேதனையிலேருந்து வெளியே வர முடியாமல், வளர்ச்சியின் பாதையில் வளரவே முடியாமல் நிறைய பேர் மாட்டிக்கிறோம். அப்போ அப்படி இல்லாதபடி வளர்ச்சியை நோக்கி செல்வது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காயப்படுத்தப்படும் போது இயற்கையாகவே அதன் பிரதிபலிப்பாக ஒரு எதிர்வினை, ஒரு பதிர் செயல் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம எல்லாரும் இப்படி தான் நடக்கும், ஒவ்வொரு விதமாக நம்ம வச்சுருக்கிறோம். எப்படி ஆதாம் சரியான விதத்தில் ஒரு எதிர்வினை அவர் செய்யலையோ, அவர் பாவத்தில் சோதனை வரும் பொழுது பாவத்தில் விழுந்ததாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த பொறுப்பை ஏற்க மறுத்து யார் மேலேயாவது பலி போடுவதாக இருக்கட்டும், அதெல்லாம் இயற்கையான எதிர்வினையான செயலாக ஆதாமுக்கு அமைந்தது. அதே போல தான் நமக்கும் இருக்குது. ஆனால் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் நம்ம படி படிக்கும்போது, அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். நம்ம வாழ்க்கையில சோர்ந்து போய் மனம் மடிவு அடைந்து முன்னேற முடியாதுன்னு இருக்கிற நேரத்துல நமக்கு உயிர் கொடுத்து நம்மை மறுபடியுமாக வளர்ச்சியின் பாதையில நடத்துறதுக்கு ஏசப்பா நம்மளுக்கு அழகா அவங்களுடைய வாழ்க்கையின் மூலமா நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. முதலாவது, இந்த மாதிரி நம்ம காயப்படுத்தப்படும் போது நம்ம செய்ய வேண்டிய காரியம் ஏசப்பாவோட வாழ்க்கையிலேருந்து நம்ம பார்ப்போம் அப்படின்னா, நம்மளுடைய காயத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம மறைக்கிறவர்களாகவோ அதை மறுதளிக்கிறவர்களாகவோ இருக்கக்கூடாது. நிறைய நேரங்களில் நமக்கு விரோதமாக பாவம் செய்யப்படும் போது நம்ம ரொம்ப பலவீனமானவங்கன்னு காமிக்க நம்ம விரும்புறதில்ல. நான் பாதிக்கப்படக்கூடிய நபர்னு யாரும் நினச்சிருவாங்க அப்படிங்கிறதுனாலையோ, அல்லது நான் ரொம்ப உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கேன், இதெல்லாம் தப்பு அப்படின்னு நான் நினச்சி, அல்லது என்னை யாரோ தப்பு எனக்கு அகேன்ஸ்டாக பண்ணும்போது அதை நான் சொன்னேன்னா அவங்களுக்கு நான் உண்மையாக இல்லாமல் ஆயிடுறேன் அப்படின்னு சில நேரம் நினச்சிட்றோம். அல்லது நான் க நான் என்னுடைய வேதனையை நான் வெளியே சொல்லும்போது நான் ஒரு ஒரு உன்னதமான நிலையிலேருந்து ஒரு இழிவான நிலைக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு இந்த மாதிரிலாம் நினச்சி அது என்னை கஷ்டப்படுத்தலை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். வேதனை உண்டாயிருது இருதயத்தில், ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையில் கடந்து போக முயற்சிக்கிறோம்.
இது வந்து ஒரு பொய்யான வாழ்க்கையை நம்ம வாழ்வதாகும். வேதாகமம் நம்மளுக்கு தெளிவா சொல்லுது, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்க. மனசுக்குள்ள ஒரு காரியத்தை வச்சுட்டு வெளியே ஒண்ணுமே இல்லாதது போல நம்ம நடிக்கவே கூடாது. ஏசப்பா இந்த உலகத்துல இருக்கும்போது அவங்க வேதனை அடையும் போது அவங்க தெளிவா அதை சொன்னாங்க. எந்த மட்டும் விசுவாசம் இல்லாம நீங்க இருப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. பொல்லாத சந்ததியேன்னு கேட்டாங்க. நான் எவ்வளவு நாளும் உங்ககிட்ட பொறுமையா இருப்பேன்னு கேட்டாங்க. என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவா வியாகுலப்படுதுன்னு சொன்னாங்க. அவங்களோட மனசு ஃபுல் பாரமும் அவங்க சிலுவையை நோக்கி போகும்போது நான் அநேக பாடுகள் பட்டு நான் மரிக்க வேண்டியிருக்கும் அப்படின்றத சொன்னாங்க. அதை சீஷர்களால கேட்க கூட முடியல, புரிய முடியல. ஆனா ஏசப்பா எப்பயுமே சொன்னாங்க. அவர் ஒரு தடவை கூட ஆஹ் எல்லாமே சரியா தான் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு பாசாங்கு செய்யவே இல்லை. முதலாவது காரியம், நம்ம வேதனை அடையும் பொழுது, காயப்படுத்தப்படும் போது அதை நம்மளே மொத ஒத்துக்கொள்ளணும், நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஆமா, இது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னு உண்மையாக உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இந்த மாதிரி கஷ்டப்படும் போது, காயப்படுத்தப்படும் போது நாம் நம்மையே தனிமைப்படுத்த முயற்சிக்கிறோம். ஏன் அப்படின்னா, நான் மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது, நான் நானாவே எல்லாத்தையும் சமாளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன் என்னுடைய நண்பர்கள் இவங்களெல்லாம் நான் தேவையில்லாம பாரப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி அது மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். என்னுடைய செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக நான் சரியான பாதையில போறதுக்கு நானே போதும் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். இது எல்லாம் வளர்ச்சியின் பாதையில நம்மளை கண்டிப்பா கொண்டு போகவே போகாது. காட் நம்ம எந்த ஒரு பிரச்சனையில இருந்தும் சரியாகிறதுக்கு நம்மளை மற்ற ஜனங்களோட சேர்ந்து இருக்க வைக்கிறாங்க. மனுஷன் தனியா இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொன்னது ஒவ்வொருத்தருக்குமே நமக்கு மற்ற மனிதர்கள் தேவை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான். ஸோ நம்ம வந்து நம்ம நாமே பிரித்து கொண்டு உணர்வு பூர்வமாக தேவனையும் மற்றவங்களையும் சாராம போய்விடவே கூடாது. தனிமைப்படுத்தாதபடி தேவனிடத்துல சொல்லணும். அதே நேரத்துல பக்தியான நம்ம நம்ம நம்மளை விஷத்தை தூண்டி விடுகிறவர்களாக, பிரிவினை உண்டாக்குகிறவர்களாக இல்லாமல் சமாதானத்தை கொடுத்து நம்மளுடைய பலவீனத்தோடு நம்மளுடைய வேதனையோடு நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிற நண்பர்கள் கடவுள் எல்லாருக்கும் வச்சிருக்காங்க. அவர்களிடத்துல நம்மளுடைய வேதனையை பகிர்ந்து கொள்ள தவறக்கூடாது. மூன்றாவது காரியம், இயற்கையாக நமக்கு வரக்கூடிய அந்த எதிர்வினை என்னவா இருக்கும் அப்படின்னா, மறுபடியும் பழி பழி வாங்குறது, பயங்கரமா திட்டிடுறது, கோவப்படுறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம். ஆனா வேதாகமம் நமக்கு சொல்லுது, அந்த மாதிரி நேரங்கள்ல பொறுமை காக்கணும். நம்ம கோவப்பட்டு எதிர் பழிக்கு பழி வாங்குற மாதிரி நம்ம செய்யவே கூடாது. வேதாகமம் சொல்லுது, ஒருத்தவங்க ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை திருப்பி காமி அப்படின்னு. அப்படின்னா என்ன இயேசுவா சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுடைய முதல் எதிர்வினை அந்த நம்ம உங்களை வேதனைப்படுத்தின நபருக்கு அவங்க செஞ்ச தப்பை உணர்றதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க உண்மையிலே யோசித்து பாருங்களேன், இதை திருப்பி திருப்பி கேட்டனால அதை பத்தி நம்மளுடைய சிந்தனைகள் வேற வேற விதமா செட் ஆயிருக்கு. புதுசா பாருங்க, யாரோ ஒருத்தவங்களை அரைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு கோவமா இருக்காங்க, அவங்களே அவங்க மேல கண்ட்ரோல் இல்லை, அந்த மாதிரி இருந்து அவங்கள அடிச்சிட்டாங்க. நீங்க பொறுமையா, அவ்வளோ கோவமா இருக்கா, அப்ப இந்தாங்க இந்த கன்னத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அவங்க அதிர்ந்து போயிடுவாங்க. உண்மையிலேயே இவ்வளோ மோசமா நான் ஆயிட்டேன்னு அந்த சிந்தனைக்கு அவங்க போவாங்க. அதுதான் வேதாகமம் சொல்லுது. நிறைய நேரம் இதை வச்சு குழம்பிடுறாங்க ஜனங்கள். அப்ப ஏசப்பா வந்து நம்மளையே நம்ம ப்ரொடெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களா, நம்மளை பாதுகாக்க கூடாதா அப்படின்னு நினைக்கிறாங்க. வேதாகமத்தை நம்ம முழுமையா தான் எப்பயுமே படிக்கணும். வேதாகமம் சொல்லுது, விவேகி ஆபத்தை கொண்டு மற ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான். விவேகி. அப்ப ஆபத்துக்குள்ள நம்ம நம்மளை வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறத இது சொல்லல. இந்த வசனம் எதை சொல்லுது அப்படின்னா, உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, அதே நேரத்துல உங்களை காயப்படுத்துறவங்க மனம் திரும்புவதற்கு சமாதானத்தை கொடுக்கிறவர்களாக பொறுமை காத்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அன்பினால அந்த உங்களுக்கு காய உங்களை காயப்படுத்துறவங்களை மன்னிச்சிருங்க. மன்னித்து விட்டு பழி வாங்காதபடி உங்களை காத்து கொண்டு நடங்க அப்படிங்கிறத நம்ம மூன்றாவது காரியமா படிக்கிறோம். கடைசியாக ஆஹ் சுய கட்டுப்பாடை ஆஹ் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், அந்த நேரத்துல செயல்படுத்தணும். நீங்க மற்றவங்களால கட்டுப்படுத்தப்பட ஒப்பு கொடுத்துறாதீங்க. இது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எந்த ஒரு நல்ல உறவும் கண்டிப்பா பிரச்சனையை பேசுவதற்கும் மன்னிக்கிறதற்கும் ஒப்புரவாகிறதற்கும் இடம் கொடுக்கறது தான் நல்ல உறவு. ஆனா அந்த இன்னொரு நபர் அப்படி இல்லாத போது, தன்னுடைய பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நிறைய நேரம் நம்ம காயப்படுத்தினவங்களையே நம்ம வாழ்க்கையின் மையமாக வச்சு நம்ம வாழ படிச்சுக்கிறோம். எப்படின்னா, அவங்க வந்து சரிப்படுத்தினாதான் நான் நான் அடுத்து எதுவும் செய்ய முடியும், நான் முன்னாடி போக முடியும் அப்படின்னு அந்த அந்த காயத்தை ஃபோக்கஸில் வச்சுட்டே இருக்கோம். அது அது நம்மளுடைய வாழ்க்கையின் பாதையை அது நிர்ணயிக்கிறதாக இருக்கிறது. அப்படி இல்லாதபடி ஏசப்பா இந்த உலகத்துல இருக்கும்போது எப்பயுமே அவங்கள எத்தனை பேர் எப்படியெல்லாம் துக்கப்படுத்தினாங்கனாலும் அவர் போற பாதையை அவர் தான் முடிவு பண்ணாரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல எல்லாம் முடிந்ததுன்னு அவர் சொல்லும்போது அவர் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னு சொன்னாரு. அவர் செய்ய வேண்டிய வேலையை எல்லாத்தையும் முடிச்சாரு. அப்ப நம்மளும் ஆஹ் நம்மளுடைய வேதனையை ஒத்துக்கொள்ளணும். ஆஹ் அது சரி, இது இதுக்குரிய என்னுடைய வாழ்க்கையின் பொறுப்பை நான் எடுத்துக்கணும். அதை வந்து நான் மற்றவங்க கையில கொடுக்கவே கூடாது. ஆஹ் அதை நம் நிறைய நேரங்கள்ல நம்மளை காயப்படுத்தினவங்களையே ஆஹ் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையோடைய ஆஹ் கண்ட்ரோல் ஃபுல்லாக கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நம்ம பவர் கொடுத்துட்றோம். அது புரியுதா? அந்த இயக்கும் விசையை அவங்க கையில கொடுத்துட்றோம். அவங்க எப்பெல்லாம் நம்மளை வேதனைப்படுத்துறாங்களோ திருப்பி நம்ம அதே ஒரு ரூட்ல ஓடுவோம். அப்படி இல்லாதபடி அவங்கள மன்னித்து விடும் பொழுது அந்த வாழ்க்கையின் கண்ட்ரோல் நம்ம கையில வருது. அதுக்கு எப்படி பண்ணலாம், நம்ம எப்படி கண்ட்ரோல் எடுக்கலாம் அப்படின்னா, எப்படி நம்மளுடைய வாழ்க்கையின் கட்டுப்பாடை நம்ம கையிலே வச்சுக்கலாம்னா, ஆறுதலுக்கு நம்மளை வேதனைப்படுத்தினவரிடத்திலேயே போகாதபடி தேவன் நம்ம வாழ்க்கையில வைத்திருக்கிற உண்மையான நண்பர்கள், தேவபக்தி உள்ள நம்மளை புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள்ட்ட நம்ம போக பழகணும் எமோஷ்னல் சப்போர்ட்டுக்கு. நிறைய நேரங்கள்ல திருப்பி திருப்பி காயப்படுத்துகிற சூழ்நிலைகள்லேருந்து நம்மளை விலக்கி வைக்கணும். அதெல்லாம் நம்ம நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுத்துக்கிற அந்த கண்ட்ரோல், கட்டுப்பாடு நம்ம கையிலேயே இருக்கிற ஒரு அனுபவம். அப்புறம் இன்னும் சில நேரங்களில் ஒரு சுய விமர்சவாதியாக, பரிபூர்ணவாதியாக நம்மளை நாமளே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத நம்ம நிப்பாட்டணும். காட் நம்ம எல்லாரையும் சூப்பர் ஹியூமன்ஸாக உண்டாக்கலை. பாவம் நிறைந்த பலவீனவர்களாக நம்ம எல்லாரும் இருக்கோம்னு அவருக்கு தெரியும். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொன்னார். அவரே அவருடைய அதிகமான வேதனையின் நேரத்தில் அவருடைய சீஷர்களுடைய உதவியை நாடினார். அதனால நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்களோட உதவியோட தான் நம்ம முன்னேற முடியும் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கட்டுப்பாடை நாம் நம்முடைய கையில் வைத்து நாம் நம்முடைய வலியை ஒத்துக்கொண்டு பதிலுக்கு பதில் செய்யணும் அப்படிங்கிற அந்த இயற்கையான எதிர்வினையை கட்டுப்படுத்தி எல்லாத்துக்கும் மேலே நம்மை ஒதுக்கிறாதபடி, நம்மளே தனிமைப்படுத்தி விடாதபடி இந்த சரியான எதிர்வினை செயல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாகவே நாம் காயப்படுத்தப்படும் பொழுதும் நாம் அழிந்து போய்விடாதபடி வளர்ச்சியின் பாதையில கண்டிப்பா நம்மளால நடக்க முடியும்.